அழகான மாம்பழ நகரமாம் சேலத்திலே எழிலாக வீற்றிருந்தாள் கோட்டை மாரியம்மா. கோட்டை மாரியம்மா ஆடிப்பெருக்கிலே கோட்டை மாரிக்கு ஊரெங்கும் கொண்டாட்டமா. சாலை எங்கும் மின் விளக்குகளுடன் கோட்டை மாரிக்கு ஆடிப்பெருக்கு திருவிழா. கேட்கும் வரங்களை தரும் கோட்டை மாரி, கேட்காத வரங்களையும் தந்திடுவாள் நம்ம கோட்டை மாரி. பல மாதங்களாக கிளியை தன் தோளில் கொண்ட கோட்டை மாரி கோலாகலமான கும்பாபிஷேகம் கொண்டாள் கோட்டை மாரி. அவ குங்கும அர்ச்சனை செய்து விட்டா நமக்கு கோடி இன்பம் தருவா. சேலம் வாழும் கோட்டை மாரி நமக்கு பொங்கும் மங்களம் தருவா. பொங்கலும் வச்சு கும்பிட்ட பேருக்கு பொன்னும் பொருளும் தருவா. கரகம் எடுத்து ஆடி வந்தா அம்மா பூவும் பொட்டும் தருவா, பூவும் பொட்டும் தருவா. அம்மா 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 கோட்டை மாரியம்மா, அம்மா அம்மா சேலம் கோட்டை மாரியம்மா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா, அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா,
ஏ அம்மா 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 கோட்டை மாரியம்மா,
அம்மா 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 கோட்டை மாரியம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
குங்கும அர்ச்சனை செய்து விட்டா கோடி இன்பம் தருவா. எங்கும் நிறைந்திடும் கோட்டை மாறி பொங்கும் மங்களம் தருவா. குங்கும அர்ச்சனை செய்து விட்டா கோடி இன்பம் தருவா. சேலம் வாழும் கோட்டை மாறி பொங்கும் மங்களம் தருவா. பொங்கலும் வச்சு கும்பிட்ட பேருக்கு பொண்ணும் பொருளும் தருவா. பொங்கலும் வச்சு கும்பிட்ட பேருக்கு பொண்ணும் பொருளும் தருவா. பூங்கரகம் எடுத்து விட்டா பூவும் பொட்டும் தருவா. பூங்கரகம் எடுத்து விட்டா பூவும் பொட்டும் தருவா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா.
ஓம் சக்தி
பராசக்தி.
மாவிளக்கு போட்டு வச்ச அம்மா வந்துடுவா, மாரி அம்மா வந்துடுவா. அவ கோவில் வாசல் மிதிச்ச பேருக்கு வாழ்வு தந்திடுவா. மாவிளக்கு போட்டு வச்ச மாறி வந்துடுவா, கோட்டை மாறி வந்துடுவா. அவ கோவில் வாசல் மிதிச்ச பேருக்கு வாழ்வு தந்திடுவா. ஆனந்தமா அன்பருக்கு வரங்கள் தந்திடுவா. ஆனந்தமா அன்பருக்கு வரங்கள் தந்திடுவா. தன் தேனருளை சிந்திடவே ஓடி வந்துடுவா. தேனருளை சிந்திடவே ஆடி பெருக்கிலே ஓடி வந்துடுவா. அம்மா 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 கோட்டை மாரி அம்மா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா.
கொலவ போட்டு கும்மி அடிச்சு கொண்டாடுவோம் பாருங்கடி. கொலுவிருக்கும் கோட்டை மாறி கொலுவிருந்து பாடுங்கடி. கோட்டை மாறி ஆலய வாசலில் ஆனந்த கோலம் போடுங்கடி. கோட்டை மாறி ஆலய வாசலில் ஆனந்த கோலம் போடுங்கடி. சிங்கார தேர் ஏறி வரும் கோட்டை மாறிய வேண்டுங்கடி. அழகான தேர் ஏறி வரும் நம்ம கோட்டை மாறிய பாடுங்கடி. அவ அழக பாருங்கடி. அம்மா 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 கோட்டை மாரியம்மா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா.
ஆடி பெருக்கு கோட்டை மாறி ஓடி வந்துடுவா. அவ கூழு படைச்சு கும்பிட்டா வாழ்வு தந்திடுவா. ஆடி பெருக்கு கோட்டை மாறி ஓடி வந்துடுவா. அவ கூழு படைச்சு கும்பிட்டா வாழ்வு தந்திடுவா. நாம் எல்லோரும் பாடிவிட்டா வரங்கள் தந்திடுவா. நாம் எல்லோரும் பாடிவிட்டா வரங்கள் தந்திடுவா. நம் ஆசைகளை பூர்த்தி செய்ய ஓடி வந்துடுவா. நம்ம ஆசைகளை பூர்த்தி செய்ய அம்மா வந்துடுவா. கோட்டை மாறி அம்மா வந்துடுவா. சலங்கை குலுங்க ஆடி வரும் கோட்டை மாறிய பாடுங்கடி. சஞ்சலம் எல்லாம் தீர்த்து வைக்கும் சேலம் நகர் பாருங்கடி. நலம் கொடுக்கும் கோட்டை மாறி நாமத்தை நீங்க சொல்லுங்கடி. நலம் கொடுக்கும் கோட்டை மாறி நாமத்தை நீங்க சொல்லுங்கடி. சேலம் நகரில் காவல் கொண்ட எங்க சேகல் எங்க சேலம் நகரை காவல் காக்கும் கோட்டை மாரியம்மன வேண்டுங்கடி. கோட்டை மாரியை வேண்டுங்கடி. குங்கும அர்ச்சனை செய்து விட்டா கோடி இன்பம் தருவா. எங்கும் நிறைந்திடும் கோட்டை மாறி பொங்கும் நலம் தருவா. அம்மா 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 கோட்டை மாறி அம்மா, அம்மா அம்மா சேலம் கோட்டை மாறி அம்மா.
அம்மா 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 கோட்டை மாறி அம்மா, அம்மா அம்மா சேலம் கோட்டை மாறி அம்மா. பாடி வந்தோம், தேடி வந்தோம், நாடி வந்தோம், ஓடி வந்தோம், உன் அழகை காண வந்தோம் கோட்டை மாறியே. சூலமதில் மீள உந்தன் கோலமதில் கோமகளே கோடி வரம் கேட்டிடுவோம் கோட்டை மாறியே. அகிலாண்ட நாயகியே உன்னடி சரணம், ஆசிகளை வேண்டி வந்தோம் வரமளி தரணும். பொங்கல் வச்சு கும்பிடுவோர் பரம்பரை விளங்கும், போற்றி உன்னை பாடிடுவோர் மனங்களும் நிறையும். அம்மா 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 கோட்டை மாரியம்மா, அம்மா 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 கோட்டை மாரியம்மா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா. அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா.
வதனமதில் வாஞ்சையும் வழியில் செய்யும் காவலும் உனதுறவை எமது மனம் என்றும் எண்ணும் காலமும் அமுதமென தீர்த்தமும் வழங்கும் புது வாழ்க்கையும் உயிரிருக்கும் குரலதனில் உந்தன் புகழ் பாடவும். நாதம் என்ன வேதம் என்ன நாமம் என்ன யோகம் என்ன அன்னை என்று சொன்ன பின்பு உள்ளடங்குதே. பாதம் அதில் பார்வையோடு பாரமென தேவையோடு வந்திடுவோர் துயரங்களும் ஓடி போகுதே. அம்மா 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 கோட்டை
கோட்டை மாரியம்மா, அம்மா அம்மா சேலம் கோட்டை மாரியம்மா.
அம்மா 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 கோட்டை மாரியம்மா, அம்மா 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 சேலம் கோட்டை மாரியம்மா.
ஓம் சக்தி.
விளையும் அந்த பயிரிலும் திகழும் உந்தன் பூமுகம் அன்னமிட்டு ஆசையுடன் பார்த்திடுதே உன்முகம். விலகும் எங்கள் சோகங்கள் விமலி உந்தன் ஆசையில் விடியல் என்றும் உன் சிரிப்பில் அமைந்திடுதே வாழ்க்கையில். ஊர் முழுதும் உன்னருளை பேரெடுத்து பாடி வரும் தேவியுந்தன் நல்லருளை தந்திடுவாயே. சேலம் நகர் தன்னிலே அழகான தெருவிலே மங்கை உந்தன் சன்னதியே நிம்மதியாகும். நாடி வந்தோம் தேடி வந்தோம் நாடி வந்தோம் ஓடி வந்தோம் உன்னடியை காண வந்தோம் கோட்டை மாரியே. சூலமதில் மூலமுந்தன் கோலமதில் கோமகளே ஓடி வரம் கேட்டிடுவோம் கோட்டை மாரியே. அகிலாண்ட நாயகியே உன்னடி சரணம், ஆசைகளை வேண்டி வந்தோம் வரமளி தரணும். பொங்கல் வச்சு வேண்டிடுவோர் பரம்பரை விளங்கும், போற்றி உன்னை பாடிடுவோர் மரங்களும் நிறையும். அம்மா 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 கோட்டை மாரியம்மா, அம்மா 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 கோட்டை மாரியம்மா,
அம்மா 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 கோட்டை மாரியம்மா,
அம்மா அம்மா சேலம் கோட்டை மாரி அம்மா.
அம்மா அம்மா சேலம் கோட்டை மாரியம்மா, அம்மா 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 அனைவருக்கும் நல்வாழ்வு தருவாய், நோய் நொடி இல்லாத வாழ்வு தருவாய், மன நிம்மதி தருவாய். கோட்டை மாறி, கோட்டை மாறி, கோட்டை மாறி, சேலம் கோட்டை மாறி, சேலம் கோட்டை மாறி, சேலம் கோட்டை மாரியம்மா, சேலம் கோட்டை மாரியம்மா, சேலம் கோட்டை மாரியம்மா. ஓம் சக்தி. ரொம்ப சந்தோஷம். அடுத்த பாடல் மீண்டும் அம்மனுடைய பாடல்.
ரொம்ப பிரபலமான பாடல். என்னுடைய மகன் உங்களுக்காக. ரொம்ப அழகான பாடல். பாட்டு கேட்டோன்னே தெரியும், எல்லா திஷ்டியும் போயிடும் இந்த பாட்டு கேட்டால். எங்களுக்கும் சேர்த்து. ஆமாம், ஏன்னா சாந்தானந்த சுவாமிகள் இங்கே இருந்தார்ல சேலம் ஸ்கந்தாசிரமத்தில், அவர் சொல்லுவார், சுவாமிக்கே திருஷ்டி போடுமா. உண்மையாகவே இன்னைக்கு என் கண்ணே கோட்டை மாரிக்கு பட்டுது, என்ன அழகாக இருக்குன்னு. அப்போ என்ன மாதிரி பார்க்குறவங்க கண் அத்தனையும் கோட்டை மாரி மேலே படும். அப்போ அந்த அம்மனுக்கே திருஷ்டி வருமா? இந்த அம்மனுக்கே திருஷ்டி வரும்னா நம்மளாம் எந்த போல சார்? ஆனால் அவளுக்கு திருஷ்டி வந்தாலும் நமக்கு திருஷ்டி வராமல் பார்த்துப்பாளாம். அதுதான் அம்மாவா. அதனால் யாருக்கும் எந்த திருஷ்டியும் இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் எல்லாரும் வாழ்க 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 கோட்டை மாரி அருளால் வாழ்க என்று வாழ்த்தி உங்களுக்கான பாடல் திருஷ்டி போகிற பாட்டு என்னுடைய மகன் அபிஷேக் ராஜ் அவர்கள்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாட காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க.